நான் நல்லா இருக்கேன் ஆண்டி.
எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் என்னை மன்னிக்கணும். நான் வேணும்னு எதுவும் பண்ணல. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
நீ எதுக்கு மாப்பிள்ள மன்னிப்பு கேட்கணும்? என் மகன் மறுபடியும் கண்ணு முழிச்சு எங்க கூட பேச மாட்டான்னு தான் நாங்களாம் இருந்தோம். ஆனா உங்களோட முயற்சினால என் மகன் மறுபடியும் எங்களுக்கு கிடைச்சிட்டா. அதுக்காக உங்களுக்கு நான் நன்றி தான் சொல்லணும். ரொம்ப நன்றி மாப்பிள்ள, ரொம்ப நன்றி.
ஆமா மாப்பிள்ள, ரொம்ப நன்றி. என் மகளை எனக்கு மறுபடியும் கொடுத்ததுக்கு. அப்போ உங்களுக்கு எல்லாம் என் மேல இருந்த கோவம் போயிடுச்சுல? இனிமே நான் பயப்பட வேண்டாம். எல்லாருக்கும் என் மேல இருந்த கோவம் போயிடுச்சு. ப்ரோ, உங்களுக்கு என் மேல இருந்த கோவம் போயிடுச்சா? கோவமா தான்டா இருந்தேன். பயங்கர கோவத்துல தான் இருந்தேன். என் தங்கச்சியை என் கண்ணிலேயே காட்டாம இத்தனை நாள் நீ வச்சிருந்ததுக்கு உன் மேல எனக்கு பயங்கர கோவம் தான். ஆனா பழையபடிக்கு என் தங்கச்சி என் கூட இப்படி பேசுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா. அதுக்கெல்லாம் காரணம் நீதான். நீ நாங்க சொன்ன மாதிரி என் தங்கச்சி விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணியிருந்தா என் தங்கச்சி இந்த மாதிரி நின்றுப்பாளான்னு எனக்கு தெரியல. என் தங்கச்சி மேல வச்சிருந்த உண்மையான அன்பு தான்டா அவளுக்கு மறுபிறவி கொடுத்துருக்கு. நான் சத்தியமா சொல்றேன்டா, அவ எங்க கூட மறுபடியும் இப்படி பேசுவான்னு எதிர்பார்க்கவே இல்லைடா. அவ கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருந்துருவான்னு தான்டா நினைச்சோம். அதனாலதான் நீ உன் மகனை வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நாங்கள் நினைச்சோம். ஆனா நீ மட்டும்தான் என் பொண்டாட்டி சீக்கிரமா கண்ணை முழிச்சிருவான்னு நம்பிக்கையோட இருந்த. ரொம்ப தேங்க்ஸ்டா, ரொம்ப ரொம்ப thanks என் குட்டி மாவை திருப்பி கண்ணு முழிக்க வச்சதுக்கு. ப்ளீஸ் ப்ரோ, அழுகாதீங்க. எல்லாம் நமக்கு எட்ட நேரம் ப்ரோ. இனிமே நம்ம ஃபேமிலிக்கு ஒன்றும் ஆகாது. கனிக்குட்டி, நான் யாருன்னு தெரியுதா?
நல்லாவே தெரியுமே, நீங்க என்னோட தாத்தா.
நான் யாருடா?
நீங்க என்னோட அத்தை.
அப்ப நான் யாரா?
நீங்க சின்ன ஆச்சி, சின்ன அம்மாச்சி.
எல்லாரையும் தெரியும் உனக்கு.
டேய், நான் யாரா?
நீங்க மனு மாமா.
நான் யாரா குட்டி தங்கம்?
நீங்க என்னோட அம்மாச்சி, எங்க நிவ்யா அம்மாவோட அம்மா. டாடி உங்க எல்லாத்தையும் எனக்கு ஃபோன்ல காமிச்சிருக்காங்க. டெய்லியும் எனக்கு காமிச்சு இவங்க அம்மாச்சி, இவங்க சின்ன அம்மாச்சி, இவங்க மாமா, இவங்க தாத்தா அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆமா, ஹரிதா சித்தி எங்க?
அதோ பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் ஹரிதா சித்தி. ஏய் ஹரிதா, என்ன ஓரமா நிக்கிற?
மாமா, அது வந்து அது வேற ஒன்றும் இல்லைடா, ஹரிதா பெரிய மனுஷி ஆயிட்டா, அதான் ஓரமாக நிற்கிறாங்க மேடம். நீ மாமால, அதான் உன்னை பார்த்து வைக்கப்படுறா.
அப்படியா ஹரிதா? கண்ண மாமா பார்த்தா உனக்கு வெக்கமா இருக்கா என்ன?
அப்படிலாம் இல்லை மாமா. ஹரிதா சித்தி, ஏன் அழுறீங்க?
இனி உனக்கு தெரியுமா?
ஓ, நல்லாவே தெரியும். டாடி உங்க போட்டோ காமிச்சு இவ தான் உங்க ஹரிதா சித்தின்னு சொல்லுவாங்க. அம்மா கண்ணு முழிச்சதும் டாடி உன்னைய எல்லாரையும் பார்க்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. அதான் அம்மா இப்ப கண்ணு முழிச்சிட்டாங்கல்ல, அதான் டாடி எல்லாரையும் பார்க்க என்னை கூட்டி வந்திருக்காங்க. அழாதீங்க சித்தி, கண்ணு துவச்சுக்கோங்க, அழாதீங்க.
சரிடா தங்கம்.
சித்தி, என் கூட விளையாடுவீங்களா நீங்க?
டேய் குட்டி தம்பி, உன் கூட விளையாட இங்க ஒரு அண்ணன் இருக்கான். ஆமா அண்ணி, எங்க இனியாவை காணோம்? இனியனையும் பிரியாவையும் அண்ணன் வெளியில கூட்டிட்டு போயிருக்கான், இப்போ வந்துருவாங்க. கனிக்குட்டி, நம்ம விளையாடுவோமா?
ம், சரி சித்தி.
வா, நம்ம ரூமுக்கு போவோம்.
ம்.
ஆமா, ஆன்ட்டி என்ன பண்றாங்க?
அவ எங்க கூட பேசவே மாட்டேங்கிறா. என் அண்ணன் பொண்ணு பூஜாவை என் மகனுக்கு கட்டி வைக்க போறேன், இனிமே நீங்க யாரும் எனக்கு சொந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு எங்க கூட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ஆமா நிவ்யா, புஷ்பா எங்கள் மேலே பயங்கர கோவமா இருக்கா. உங்களால தான் என் மகன் என் கூடவே இருக்க மாட்டேங்கிறான், தனியாக போயிட்டான்னு சொல்லி எங்கள் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. ஆன்ட்டிக்கு நான் கண்ணை முழிச்சது தெரியுமாப்பா?
தெரியும்டா, இன்னைக்கு தான் சொன்னோம். ஆனா அவ எந்த ரியாக்ஷனும் காட்டல. உங்க மகன் நோயாளி, அவளுக்கு எந்த நேரத்துல என்ன வரும்னே தெரியாது. அதனால இனிமே என் மகனுக்கு ஜோடி என் அண்ணன் பொண்ணுதான்னு சொல்லிட்டு போயிட்டா.
என்னப்பா எப்படி சொல்கிறீங்க?
நான் தான் சொன்னேன்ல பொண்டாட்டி, அவங்க மாறிட்டாங்கன்னு. இப்போ வந்தா கூட அவங்க ஏதாவது உன்னை பேசி காயம்தான் படுத்துவாங்க. நீ வா பொண்டாட்டி, நம்ம வீட்டுக்கு போவோம். ஆமாடா நிவ்யா, மாப்பிள்ளை சொல்றதுதான் சரி. நீ இப்போ உங்க வீட்டுக்கு போ. உன் அத்தை மனசு எப்போ மாறுதோ அப்போ வாங்க. ஏன்னா அவ பயங்கர கோவத்துல இருக்கா, அவன் மகனை பிரிஞ்சிருந்ததுனால. அந்த கோவத்தை எல்லாத்தையும் உன்கிட்ட தான் காட்டுவா. அதனால நீ உங்க வீட்டுக்கே போ. எங்க எல்லாத்துக்கும் உன்னைய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நாங்க அங்க வந்து பார்க்குறோம். இப்போதைக்கு நீ இங்க வராத.
ஆமாண்டா நிவ்யா, நீ உங்கள் வீட்டுக்கு போ. இல்லைம்மா, நான் ஒரு வாட்டி ஆன்ட்டிக்கிட்ட பேசி பார்க்கட்டுமா? வேண்டாம்டா, அவள் பயங்கர கோவத்தில் இருக்கா. இப்போ நீ பேசினேன்னு வச்சுக்கோ, அவள் உன் மனசை காயம்தான் படுத்துவா. அதனால உங்கள் வீட்டுக்கு நீ போ. அவள் மனசு மாறினதுக்கப்புறம் இங்கே வா.
ஆமா பொண்டாட்டி, ப்ளீஸ் வா போலாம் நம்ம.
இனி என்ன பார்க்கணும்டா, இனி என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. இனி என்ன மைத்திலி பொண்ணு பிரியாவை எல்லாரையும் பார்க்கணும்டா. நீ கவலைப்படாத, நாங்கள் இனியனையும் பிரியாவையும் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். இனியனும் பிரியாவும் வந்தோடனே நாங்கள் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். ம் சரி.
கனி, கனி வா.
என்னங்க டாடி?
சரி, நம்ம இப்ப வீட்டுக்கு போலாமா?
டாடி, என்னை இப்பதானே கூட்டிட்டு வந்தீங்க, அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போலாமா கேக்கீங்க?
கணிக்குட்டி, நீங்கள் ஊர்லேருந்து வந்து ரொம்ப டயர்டாக இருப்பீங்கல்ல, இப்போ உங்கள் வீட்டுக்கு போங்க. நாங்கள் எல்லாரும் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரோம். அங்கே வச்சு எல்லாரும் ஜாலியாக விளாட்லாம், சரியாம்மா?
ம் சரிங்க ஆச்சி. டாடா பாய்.
ம் பாய்.
கனிக்குட்டி போலாமா?
ம் சரி டாடி.
நிவ்யா வா.
ம் சரிப்பா, நான் வரேன்.
சரிடாமா, ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிரும். உன் ஆன்ட்டி சீக்கிரமா புரிஞ்சுக்குவோம் உன்னைய.
ஆமாண்டா நிவ்யா, ஃபீல் பண்ணாமல் போ. ம் சரிம்மா. சரிடா அண்ணா, நான் வரேன்.
ம் சரி குட்டிமா.
என்னடா உன் பொண்டாட்டி வீட்டுக்கு மட்டும் போயிட்டு இந்த அம்மா இன்னும் உன் கண்ணுக்கு தெரியலல?
அப்படி நைஸா போற.
அது வேற ஒன்றும் இல்லை அத்தை. மாமாக்கு எப்பயும் நிவ்யாவும் நிவ்யாவோட ஃபேமிலியும் தான் முக்கியம். என்றைக்குமே நம்ம மேலே அவங்களுக்கு பாசமே வராது.
பூஜா வேண்டாம், தேவையில்லாம பேசி வாங்கி கட்டிக்காத.
அவள் பேசுகிறதுல என்னடா தப்பு இருக்கு? அவள் சொன்ன மாதிரி உனக்கு உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி குடும்பம் தானே முக்கியம். நீ பாட்டுக்கு வந்த உன் பொண்டாட்டி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நேராக போகிற, இந்த அம்மா பார்க்கணுன்னு கொஞ்சம் கூட உனக்கு தோணலைல்ல?
அம்மா, என்னைக்கும் எனக்கு அந்த எண்ணம் இருந்ததே கிடையாது. ஆரம்பத்துல இருந்தே நீங்க தான் என் மேல கோவப்பட்டுட்டு இருக்கீங்க.
ஆண்டி எப்படி இருக்கீங்க ஆண்டி? ஏச்சி வாய் மூடு. நான் என்ன ஆண்டி பண்ணேன்? நீ என்ன பண்ணியா? நீ என்ன மாய மந்திரம் பண்ணியோ தெரியல. என் மகன் 3 வருஷமா என்னைய பார்க்கவும் வரல, என் கூட பேசவும் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே? அவன் உன்னைய காரணம் சொல்லி தானே எங்களை விட்டு போனான். அப்படி என்ன நான் சொல்லக்கூடாதா சொல்லிட்டேன்? இவ்வளோ கோவம் அவனுக்கு. எந்த தாய்க்காவது தான் பையன் தனியாக வாழ்கிறத பிடிக்குமா? அதுவும் கையில் சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நான் அப்படிலாம் சொன்னேன். ஆனால் அவன் என்னடானா என் பேச்சை கேட்கவே இல்லை. ஆண்டி நீங்கள் சொன்னது சரிதான் ஆண்டி. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி தான் யோசிச்சிருப்பாங்க. ஆனால் நான் இப்போ தான் கண்ணு முழிச்சிட்டேன்ல ஆண்டி, இனிமேல் எனக்கு எதுவும் வராது. இப்பயாச்சும் உங்கள் கோவத்தை குறைச்சிக்கலாம்ல ஆண்டி. உன்ன மாதிரி நோயாளியை வச்சுக்கிட்டு என் மகன் காலமுறை கஷ்டப்பட சொல்கிறியா?
அம்மா போதும்.
டேய் நீ வாய முடுறா. ஆமாம், உன் பொண்டாட்டி நோயாளி தான். இப்போ கண்ணு முழிச்சிட்டா அவளுக்கு எல்லாம் சரியாயிருச்சுன்னு நினச்சியா? இந்த மாதிரி கோமாக்கு போனவங்களுக்கு எப்போ என்ன வரும்னே தெரியாது. திருப்பியும் அவன் கோமாக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்ன புருஷா சொல்கிறாங்க? அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா? நான் திருப்பியும் கோமாக்கு போயிடுவேனாடா? சொல்லு புருஷா.
அதெல்லாம் இல்லை பொண்டாட்டி, அவங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் நீ காதுல வாங்காத. உனக்கு முழுசா குணமாயிருச்சு, இனிமே உனக்கு ஒன்றும் ஆகாது பொண்டாட்டி. நான் இருக்கேன்டி, உனக்கு நான் இருக்கேன்.
பாரடி, உன் புருஷன் நல்லா வாழணும்னு நீ மனசார நினச்சேன்னா அவனுக்கு டைவர்ஸ் கொடுத்துரு. நீ டைவர்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இதோ நிற்கிறாள் என் அண்ணன் பொண்ணு பூஜா, அவளுக்கும் என் மகனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு பேரையும் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னோட கடமை. என் மகன் சந்தோஷமாக வாழணும்னு நீ நினச்சேன்னா அவனுக்கு சீக்கிரமாக டைவர்ஸ் கொடு.
அம்மா போதும் போதும், நிறுத்துங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வாய்க்கு வந்தபடி பேசிட்டே இருக்கீங்க. அவளே பாவம் இப்பதான் கோமால இருந்து முழிச்சு எல்லாரையும் பார்க்க சந்தோஷமா வந்திருக்கா. அந்த பிள்ளைகிட்ட போய் இப்படி மனசு நோகுற மாதிரி பேசுறீங்க.
நீ புருஷா வேணாண்டா.
நீ சுமார் பொண்டாட்டி. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு பூஜாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு.
அதெல்லாம் முடியாதுமா. இனிமே உங்க மூஞ்சில முழிச்சுன்னா என்னன்னு கேளுங்க. நீ இனிமே நீங்க எனக்கு அம்மாவும் கிடையாது, நான் உங்களுக்கு மகனும் கிடையாது.
டே கண்ணா, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுதா? உன் அம்மா. நேற்று வந்தவளுக்காக உன் பெத்த தாயவே நீ இப்படி பேசுவியா?
அத்தை, நீங்களாம் எதுவும் பேசாதீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். என் அம்மா இப்படி பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்களும் உங்க மகளும் தான். இருக்கட்டும், ஒரு நாள் எங்க அம்மாவுக்கு எல்லாமே புரியும். அப்ப நான் எங்க அம்மா கிட்ட பேசிக்குவேன். அதுக்கு இடையில நீங்க யாரும் வராதீங்க.
யாருக்குடா புரியணும்? உனக்கு தான்டா புரியணும். இந்த நோயாளியை கட்டிக்கிட்டு நீ என்னடா செய்ய போற? பேசாம அம்மா பேச்சை கேட்டு பூஜாவை கட்டிட்டு சந்தோஷமாயிரு.
பாட்டி, உங்களை எங்க அம்மாவையும் டாடியும் ஏதாவது சொன்னீங்க, இனிமே யாராச்சும் எங்க அம்மாவை ஏதாவது சொன்னீங்க அடி பின்னிடுவேன். நீங்க அழாதீங்கம்மா, எல்லாரையும் நான் அடிச்சிட்டேன். இனிமே யாராவது ஏதாவது சொன்னா நான் எல்லாரையும் அடிச்சிருவேம்மா.
சூப்பரா கனிக்குட்டி, இப்படிதான் இருக்கணும்.
தப்பு கனிமா, பெரியவங்களெல்லாம் இப்படி அடிக்கக்கூடாது.
பாருங்கம்மா, அவங்க உங்களை என்னெல்லாம் பேசுறாங்க. அப்புறம் எனக்கு கோவம் வராதாம்மா?
நீ செஞ்சதுதான் கரெக்ட் கனி. பெரியவங்க பெரியவங்க மாதிரி பேசினா நமக்கு ஏன் கோவம் வரப்போகுது? இனிமே உன் அம்மா பத்தி யாராவது இப்படி பேசுனாங்க, இந்த மாதிரி அடி கொடுத்துட்டு வந்துட்டே இரு, சரியாம்மா?
டேய், சின்ன பையனுக்கு என்னடா சொல்லி தந்துட்டு இருக்க? கனி, ஒழுங்கா எல்லார்கிட்டையும் சாரி சொல்லு. நீ அடிச்சது தப்பு.
நோமா, நான் சாரி சொல்ல மாட்டேன். அவங்க தான் உங்ககிட்ட சாரி சொல்லணும்.
கரெக்டா கனி, நீ செஞ்சதான் கரெக்ட். இனிமே கொஞ்ச நேரம் கூட நம்ம இங்க இருக்கக்கூடாது. வா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
பார்த்தீங்களா அத்தை, சின்ன பையனுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு? எல்லாம் அவள் பொண்டாட்டிக்காரி செஞ்ச மாயம். நீ கவலைப்படாத பூஜா, கண்டிப்பாக கண்ணை உனக்கு தான். இந்த அத்தை உனக்கு சத்தியம் பண்ணுறேன், கண்ணை உனக்கு தான்.
அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதுமா. வா பொண்டாட்டி, நம்ம போலாம். இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது.
ஆமா டாடி, பாட்டி ரொம்ப பேடு. இங்க எல்லாருமே பேடு. நம்ம வீட்டுக்கு போலாம் டாடி, வாங்க.
கனிமா, பாட்டி பேடா?
ஆமா பாட்டி, நீங்களும் பேடு. உங்க பின்னாடி நிக்கிறாங்களே ரெண்டு எல்லோ மண்டை, அவங்களும் பேடு. இனிமே உங்க யார்கிட்டயும் நான் பேசவே மாட்டேன். உங்க எல்லார்கிட்டயும் நான் டூ. டாடி வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆமா கனி, வா போலாம்.
பாத்தியா புஷ்பா, உன் மகனை எப்படி கைக்குள்ளே வச்சிருக்கானு? அத்தை, மாமா நல்லாவே மாறிட்டாங்க. உங்களையே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு மாறிட்டாங்கன்னா அந்த நிவ்யா என்னெல்லாம் சொல்லியிருப்பா. ஆமாம் பூஜா, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். நான் தப்பு பண்ணிட்டேன். அவன் கல்யாணத்தன்னைக்கு அந்த நிவ்யா வேணான்னு நான் நின்றுக்கணும். என் அண்ணன் பொண்ணு தான் வேணும்னு நான் நின்றுக்கணும். என் மகன் சந்தோஷம்தான் முக்கியம் நான் நினச்சேன்ல, அதுக்கு எனக்கு இந்த தண்டனை தேவைதான். புஷ்பா, இப்போ கூட ஒன்றும் ஆயிரல. அவன் மகன் கனியை வச்சு நம்ம பிளான் எல்லாத்தையும் நிறைவேற்றிடலாம். கனி வாயால் பூஜாமா தான் எனக்கு வேணும்னு சொல்ல வைப்போம். பூஜாமா தான் வேணும்னு அவன் சொன்னான்னா கண்ணனால் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணி, நீங்கள் சொல்கிறது தான் சரி. நான் இத்தனை வருஷம் என் மகனை பிரிஞ்சு இருந்தேன்ல, அந்த நிவ்யாவும் அவன் மகனை பிரிஞ்சு இருக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். அந்த நிவ்யா என் மகன் வாழ்க்கையை விட்டு போகணும். பழையபடிக்கு என் மகன் என் கூட வந்து இருக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எந்த உதவினாலும் பண்ணுறேன். நீ சொல்லிட்டல, கவலை விடு, நான் பார்த்துக்கிறேன். சரிங்க அண்ணி. நான் எதுவும் செய்யாதேன்னு சொன்னாலே நான் செய்வேன். இந்த புஷ்பா வேற என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா. இனிமேல் இந்த யாழினியோட ஆட்டத்தை எல்லாரும் பார்ப்பாங்க. திருப்பியும் என் மகளுக்கு எந்த ஏமாற்றத்தையும் நான் தரமாட்டேன். ஆமாம்மா, எனக்கு கண்ண மாமா வேணும். அதுக்கு நீ என்ன வேணாலும் செய். நீ கவலையை விடு பூஜா, அம்மா பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். ம் சரிம்மா.
இவ்ளோ மாத்திரை, இவ்ளோ தைலமா?
தாத்தா கொடுத்த டேப்லெட்ஸும் தைலமும். ஆமாடா செல்லம், அம்மாவுக்கு சீக்கிரமா குணமாகணும்ல. இந்த டேப்லெட்ஸும் இந்த தைலமும் தேய்ச்சா மட்டும்தான் அம்மாவுக்கு சீக்கிரமா குணமாகும். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அம்மாவுக்கு எப்பெல்லாம் தலைவலி வருதோ அந்த டைம்ல இந்த டேப்லெட்ஸும் தைலத்தை தேய்ச்சா அம்மாவுக்கு தலைவலி போயிடும்.
ம் சரி டாடி.
இப்போ பொண்டாட்டி, கரெக்டாக டேப்லெட்ஸ்லாம் போட்டுறணும் சரியா? நான் மறந்த கூட நீ மறக்கக்கூடாது. ஒழுங்காக டேப்லெட்ஸை போட்டால் தான் சீக்கிரமாக உன் தலைவலி சரியாகும். சரியாடி?
ம் சரிடா. நான் போய் குளிக்கிறேன். குளிச்சுட்டு தூங்கணும், தூக்கம் வருது.
பாவம் எவ்வளோ டல்லாக இருக்கா. அம்மா சொன்னதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறா போல. அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தணுமே.
டாடி, எனக்கு தூக்கம் வருது, நானும் தூங்குறேன். நீங்க வாங்க.
இல்லை கனிமா, அப்பா டிரைவ் பண்ணிட்டு வந்தேன்ல, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால வெண்ணி தண்ணியில் நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு தான் அப்பா படுப்பேன். நீ போய் தூங்கு சரியாம்மா?
ம் சரி டாடி.
அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. பாவம் என்னெல்லாம் பேசி அவ மனசை காயப்படுத்திட்டாங்க. சரி, குளிச்சுட்டு போய் நம்ம பொண்டாட்டி சமாதானப்படுத்துவோம். ஏ அம்முக்குட்டி, எதுக்குடி இப்படி சோகமா இருக்க?
நான் ஆன்ட்டி சொன்ன மாதிரி நோயாளி தானடா புருஷா. எவ்வளோ மருந்து, எவ்வளோ மாத்திரை.
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் பொண்டாட்டி. உனக்கு சரியானதுக்கு அப்புறம் நீ எதுக்கு தேவையில்லாம டேப்லெட்ஸ் போட போற, தைலம் தேய்க்க போற?
இல்லைடா, ஆன்ட்டி சொன்ன மாதிரி எனக்கு எந்த நேரத்தில் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். அதனால நீ பூஜாவே கல்யாணம் பண்ணிக்கோ. என்னால் உனக்கு கஷ்டம் மட்டும்தான் புருஷா, என்றைக்குமே சந்தோஷம் கிடைச்சதே இல்லை. அதனால நீ பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. நானும் கனியும் எங்கேயாவது போயிடுறோம். சரியா? சொல்லுடா, என்னாச்சு? என் மேலே கோவமா? நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா? என் கூட பேச மாட்டியா? எதுக்கு அந்த பக்கம் திரும்பி இருக்க? டேய், நான் உன் கூட தான் பேசிட்டு இருக்கேன். இங்கே பாருடா நீ. எனக்கு நல்லாவே தெரியுது, நான் சொன்னது உனக்கு பிடிக்கல, அதான் நீ இப்படி கோவமா இருக்க. டேய் சாரிடா, சாரி புருஷா. உன்னைய எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும் எனக்கு நல்லாவே தெரியும். இதோ வரேன். என்ன சார் ரொம்ப கோவமா என் மேலே? எனக்கு தெரியும், நான் உன்னைய பூஜாவை கல்யாணம் பண்ணிக்க சொன்னது தானே என் மேலே உனக்கு கோவம். ம், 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 ம்.
டேய் கண்ணா, அசையாம அப்படியே உட்காந்துரு.
ஏய், நீ நடிக்கிறதானே? ஏய், நான் தான் உனக்கு கிஸ் பண்ணிட்டேன்ல, என் கூட பேசுடா. சாரி, நான் அப்படி சொன்னது தப்பு தான். சாரிடா, சாரி சாரி.
சரி சரி, போதும் போதும் உன் சாரிலாம். இதோ பாரு பொண்டாட்டி, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமே நீ பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா என்னோட பனிஷ்மெண்ட் ஹெவியாயிரும், பார்த்துக்கோ. எப்படி பொண்டாட்டி உன்னால மட்டும் இப்படிலாம் பேச முடியுது? என் பெத்த தாயையும் எங்க அப்பாவையும் விட்டுட்டு நீ தான் முக்கியம்னு நான் வந்திருக்கேன்ல பொண்டாட்டி. உன் மேல எவ்வளோ உயிரா இருந்தா அவங்க ரெண்டு பேரும் வேணான்னு நான் வந்திருப்பேன். இனிமே பேச்சு கூட இப்படி சொல்லாத பொண்டாட்டி.
என்னால தாங்க முடியலடி, தாங்க முடியல. ப்ளீஸ் பொண்டாட்டி, இனிமே பேச்சு கூட அப்படி சொல்லாத. இந்த பாரு பொண்டாட்டி, யாரு சொன்னாலும் நீ காதுல வாங்கிக்காத. உனக்கு இனிமே ஒன்றும் ஆகாது. நான் இருக்கேன்டி, உனக்கு எல்லாமுமா நான் இருக்கேன். அப்படியே ஏதாவது ஆகி என்னை விட்டு நீ போகிற நிலைமை வந்தா என்னையும் உன் கூடயே கூட்டிட்டு போயிரு பொண்டாட்டி. நீ இல்லாத உலகம் எனக்கு வேணாம் பொண்டாட்டி.
சாரிடா, உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்ல, சாரி.
பரவாயில்லடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ தானே சொன்ன. ஆமா, என்ன ஹக் பண்ணிருக்க நீ? உனக்கு ஹக் பண்ணவே தெரியல. இப்போ பாரு, நான் எப்படி ஹக் பண்ணணும்னு உனக்கு சொல்லித்தரேன்.
அப்படியா? எப்படி ஹக் பண்ணும்?
எப்படியா? இதோ காமிக்கிறேன்.
ஆமாம், எதுக்கு எவ்வளோ தூரம் தள்ளிட்டு இருந்த?
அங்க கொஞ்சம் வசதி பத்தல பொண்டாட்டி, அதான். இப்ப காட்டுறேன் எப்படி ஹக் பண்ணணும்னு.
ம்
ஹக்கிங்னா எப்படி ஹக் பண்ணும், ஓகேவா? எப்படி மாமாவோட ஹக்கிங் சூப்பரா?
ம்
என்னடா இன்னும் அம்மா சொன்னதே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா? ஃப்ரீயா விடுற பொண்டாட்டி, பார்த்துக்கலாம். நீ எப்பயும் ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் பொண்டாட்டி, எனக்கு அதுதான் வேணும். சரியா?
ம் சரிடா புருஷா, இனிமே எப்பயும் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். என்ன பிரச்சனை வந்தாலும் என் மனசு போட்டு குழப்பிக்க மாட்டேன். சரியாடா?
இப்பதான் என் செல்ல பொண்டாட்டி ஒழுங்கா பேசுறா. சரி,
ம்
அது அது வந்து
சொல்லுடா.
இல்ல, கனி தூங்கிட்டான்.
ஆமாம், இப்போ நம்மளும் தூங்கணும், எனக்கும் தூக்கம் வருது, வா தூங்குவோம்.
அது இல்ல பொண்டாட்டி,
ம் அப்புறம்?
கனி தான் தூங்கிட்டான்ல, நம்ம ரொமான்ஸ் பண்ணலாமா?
ம் ஓகே.
நிஜமாவா?
ஆமாடா பைத்தியக்காரா.
சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்
டாடி!
ஐயோ, இவன் முழிச்சிட்டானா?
நான் இல்லைப்பா.
என்ன டாடி, நீங்களும் அம்மா தூங்காம இப்படி உட்கார்ந்துருக்கீங்க?
படுக்கணும்டா. கொஞ்ச நேரம் அம்மாவும் நானும் பேசிட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
டாடி தூங்குங்க டாடி, காலையில பேசிக்கலாம்.
நீ நீ தூங்குடா தம்பி, நானும் அம்மாவும் அப்புறமா தூங்கிக்கிறோம்.
நோ டாடி, நீங்க தூங்கினாதான் நானும் தூங்குவேன்.
சிரிக்காத அண்ணா.
அச்சோ பாவம் என் புருஷன்.
போடி.
நான் என்னடா பண்ணேன்?
டாடி வாங்க தூங்குவோம்.
சரி வா தூங்குவோம். நம்ம தூங்கலைன்னா அவன் தூங்க மாட்டான். இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் சரியா?
ம் சாரி. மொச்சக்கட்டை மாதிரி முழிச்சு பார்க்குறத பாரு.
அம்மா வாங்க தூங்குவோம்.
சரிடி தங்கம் தூங்குவோம்.
ம் சரிம்மா.